கவலைப்படாதீங்க மிதுன ராசி நேயர்களே, இப்போது உங்களுக்கு சனி பகவான் ரொம்ப அற்புதமான பலனை கொடுத்துருக்கிறார். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குவது, தன்னுடைய தகப்பனாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கிறது, கூட உடன் பிறந்தவர்கள் உங்களை மதிக்காத ஒரு சூழ்நிலையிலிருந்து மாறி உங்களுடைய ஆலோசனையும் யோசனையும் உங்கள் ஆசீர்வாதம் வேணும் தேடி வரக்கூடிய அமைப்பு, கணவர் உங்களை சுற்றி சுற்றி வந்து உங்களை கேட்டு செய்யக்கூடிய அமைப்பை சனி பகவான் வழங்குறார். அப்போ கணவன் மனைவி சேர்ந்து செயல்படும் பொழுது வாழ்க்கை சக்கரம் மட்டும் இல்லை, குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்திலையும் உங்கள் வாழ்க்கையில் பின்னாடி வரக்கூடிய சொத்து சுகம் போன்ற விஷயத்தில் ஏறுமுகமும், அதோட ரெண்டு பேரும் இணைந்து செயல்படும் பொழுது அதனுடைய நெளிவு சுழிவுகளை புரிஞ்சு செயல்படும் பொழுது எல்லா விதத்திலையும் வெற்றி கிட்டக்கூடிய அமைப்பையும் சனி பகவான் இப்போ உங்களுக்கு வழங்க இருக்கிறார். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பொதுவாக நம்ம சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, குரு வக்கர பெயர்ச்சி, சனி வக்கர பெயர்ச்சி இந்த மாதிரி பெரிய நிகழ்வுகளை பார்த்துருப்போம். இதற்கு பலாபலன்களையும் கொடுத்துருக்குறேன். ஆனால் முதன் முதலாக யாருமே அறியாத நம்ம சேனலில் மட்டுமா சனி வக்ர பெயர்ச்சி நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். சனி வக்ர பெயர்ச்சி நடைமுறையில இருந்து ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்திக்கெல்லாம் என்ன சார் பலன் சொல்கிறீங்க? வக்ர பெயர்ச்சிக்கு சரி, வக்ர நிவர்த்திக்கு என்ன? அதுதான் ஏற்கனவே சனி திருப்பி இருக்கக்கூடிய இடத்துக்கு தானே போகிறார் அப்படிங்கன்னு எல்லோரும் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு உண்டு. இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, வக்ரம்னா பின்னோக்கி போறுதல், வக்ரம்னா கோபம் கொள்ளுதல், இப்படி ரெண்டு அர்த்தங்கள் இருக்குது. ஆனால் வக்ரம் அப்படின்னா தன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அடுத்த வீட்டுக்கு அல்லது அடுத்த கட்டத்துக்கு செல்வது வக்ரம் என்பது நம்ம அறிவோம். ஆனால் சமீப காலமாக சனி பகவான் தன்னுடைய அடுத்த வீட்டுக்கு சென்றாலும் கூட சில நட்சத்திரங்களுடைய காலில் இருந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு வர்றார். இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, ஒரு பெண் தன் தாய் வீட்டுக்கு சென்று வந்தாலோ அல்லது தன்னுடைய வாகனமாகப்பட்டது சர்வீஸுக்கு போயிட்டு வந்தாலோ அல்லது தன்னுடைய கணவராகப்பட்டவர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு போயிட்டு திருப்பி நம்ம இல்லம் வரும் பொழுது எப்படி ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் கிடைக்குமோ, எப்படி ஒரு சில விஷயங்களில் நமக்கு ஒத்து வராத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பட்ட பிறதே தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் இன்னுமே பக்குவமாக நடந்துக்குவேன் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துதோ, அதே மாதிரி இந்த சனி வக்ர நிவர்த்தி இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலனை கொடுக்குங்கிற சிறப்பு பதிவு, சிறப்பு நிகழ்ச்சி தான் இது. ஏற்கனவே சனி பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை கொடுப்பாரோ அதுதானே கொடுக்க போகிறாரு, இதில் இவர் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நீங்கள் சந்தேகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியை தள்ளிவிடாமல் சற்று கூடுதல் கவனமாக பாருங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க சனி பகவான் இது முடிக்க எல்லோரும் சனி பகவான்னா பயத்தையே ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள் உங்கள் இந்த நிகழ்ச்சி மூலியமாக சனி பகவானும் இவ்வளோ நல்லவரா அப்படின்னு சொல்லக்கூடியதும், உங்கள் ராசியிலே இவ்வளோ நல்லது நடக்க போகுதா அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியும் கிட்டுவதற்கு சனி பகவானை வணங்கி இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலான பலனை பார்ப்போம் வாருங்கள். மிதுன ராசி நேயர்களே, சனி வக்ர நிவர்த்தி பலன்கள்ல சார் சனி பகவான்னாலே நான் பயந்து போயிருக்கிறேன் சார், நீங்கள் வேற அப்படின்னு சொல்கிறது என் காதில் விழுகிறது. பத்தா வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் இருக்கக்கூடிய குரு, கவலைப்படாதீங்க மிதுன ராசினியர்களே. இப்போது உங்களுக்கு சனி பகவான் ரொம்ப அற்புதமான பலனை கொடுத்துருக்கிறார். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குவது, தன்னுடைய தகப்பனாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கிறது, கூட உடன் பிறந்தவர்கள் உங்களை மதிக்காத ஒரு சூழ்நிலையிலிருந்து மாறி உங்களுடைய ஆலோசனையும் யோசனையும் உங்கள் ஆசீர்வாதம் வேணும்னு தேடி வரக்கூடிய அமைப்பு, குலதெய்வத்தினுடைய அருள் கிட்டக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொழில் துறையில் நீங்கள் எடுத்து ரிஸ்க்குக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியத்துக்கு மேலேயே அந்த காரியத்தை சீக்கிரம் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குறார். கூடுதலாக சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் இப்போ ஏற்படுத்தி கொடுக்குறார். சார் என்னிடம் காசே இல்லை சார் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் லோன் கட்டு லோன் கிடைக்கிறதுக்கும், அல்லது யாராவது ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு உங்களை தத்து எடுத்துக்கக்கூடிய அமைப்பும், எந்த வகையிலையாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு யோக பலனை கொடுக்கறதுக்காக சனி பகவான் அற்புதமான பலனை கொடுக்குறார். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கும், அயல் நாட்டுக்கு போய் சம்பாத்தியம் பண்ணிட்டு வருவதற்கும், அயல் நாட்டில் யோக பலனை கொடுக்கறதுக்கும், ஏற்கனவே விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கூட சுப விரயமாக மாற்றக்கூடிய அமைப்பையும், உங்களுக்கு நெடு நாட்களாக வயிறு சம்பந்தப்பட்ட உபாதையிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய அமைப்பையும், கணவன் மனைவிக்குள்ள இருந்தக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யமான வாழ்க்கை தொடர்வதற்கும், குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்தில் நல்ல மகிழ்ச்சியான சம்பவம் கிடைக்கக்கூடிய அமைப்பும், இடப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய அமைப்பும், அல்லது வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வசதியான வீட்டுக்கு மாறக்கூடிய அமைப்பும், நெடுநாட்களாக உங்களுக்கு பல்வகை எதிரிகள் தொல்லைகள்லாம் இருந்ததுன்னா அடியோக எதிரியுடைய தன்மையை மா மாறுவதற்கும், உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களிலிருந்து மீண்டுவதற்கு. இதில் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா கணவர்னால அவஸ்தை சார், அவர் என்னை கண்டுக்கிறதே இல்லை, நான் தான் அவரை கட்டி இழுத்துட்டு போகிறேன்னு சொல்கிறவங்களுக்குலாம் கணவர் உங்களை சுற்றி சுற்றி வந்து உங்களை கேட்டு செய்யக்கூடிய அமைப்பை சனி பகவான் வழங்குறார். அப்போ கணவன் மனைவி சேர்ந்து செயல்படும் பொழுது வாழ்க்கை சக்கரம் மட்டும் இல்லை, குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்திலையும் உங்கள் வாழ்க்கையில் பின்னாடி வரக்கூடிய சொத்து சுகம் போன்ற விஷயத்தில் ஏறுமுகமும், அதோட ரெண்டு பேரும் இணைந்து செயல்படும் பொழுது அதனுடைய நெளிவு சுழிவுகளை புரிஞ்சு செயல்படும் பொழுது எல்லா விதத்திலையும் வெற்றி கிட்டக்கூடிய அமைப்பையும் சனி பகவான் இப்போ உங்களுக்கு வழங்க இருக்கிறார். அப்போ இந்த வக்ர நிவர்த்தி பலனில் பார்த்தீங்கன்னா எல்லா விடயத்துலையும் யோகம் இருந்தாலும் காசு பணத்தை சேருங்க. சேமிப்பை ஒரு செலவாக நினச்சி காசு பணத்தை சேமிக்கிறது உத்தமம். அதே நேரத்தில் தன் தகுதிக்கு தகுந்த தன்னால் முடியுங்கிற அளவுக்கு வண்டி வாகனங்களை மாற்றிக்கங்க. அதுபோக தன்னால் முடியுங்கிற அளவுக்கு லோன் இது பண்ணுங்க. பின்வரும் காலங்களில் பாதிப்புகள் இல்லை என்றாலும் கூட ஒவ்வொரு தடவையும் சிரமப்பட்டு போராடி செய்யாமல் இனி வருங்காலங்கள்லையாவது எல்லாம் நல்லபடியாக அமைச்சுக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்னா தனக்கு எந்த அளவுக்கு எது எது எந்தெந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு செய்து கொள்வது உத்தமங்க.
கூடுமான அளவு ஒரு தடவை மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வத்தை கொண்டு போய் வணங்குறதும், தேனிக்கு அருகில் இருக்கக்கூடிய குச்சனூர் சுயம்பு சனி பகவானை மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரங்களும், புனர்பூச நட்சத்திரம், திருவாதிரை, மிருகசீச நட்சத்திரக்காரங்க எல்லாரும் ஒரு தடவையாவது அந்த சனி பகவானை கொண்டு போய் வணங்கிட்டு வர்றது, குறிப்பாக குச்சனூரில் கொண்டு போய் வணங்கிட்டு வர்றது சனி பகவானுக்கு மேலும் மகிழ்ச்சியை கொடுத்து ஏற்கனவே நன்மை செய்யக்கூடிய சனி பகவான் இன்னும் இரட்டிப்பு யோக பலனை கொடுப்பாரு. அதுபோக புதிதாக ரேஸு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இதிலெல்லாம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சிறிது காலத்துக்கு இருக்குது. அப்படிங்கிறதுனால தெரிந்தவர்கள் அதை செய்யுங்க, தெரியாதவங்க எதையும் யோசித்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கங்க. தொழில் துறையில் அபிவிருத்தி பண்ணக்கூடிய அற்புதமான அமைப்பு, தாயாருடைய ஆரோக்கியம் மேம்படும், தகப்பனாரோட ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும், தகப்பனாருக்கும் சில கண்டங்கள் இருந்தாலும் கூட அதுவும் முற்றிலும் நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பும் உண்டு. இந்த சனி பகவான் குச்சனூர் சனி பகவான் சென்று வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஏழை பாளைகளுக்கு எள்ளு கலந்த சாதத்தை விநியோகப்படுத்துறது அல்லது தயிர் சாதம் வாங்கி ஒரு குறைந்தது பதினோரு பேர்த்துக்காவது கொடுத்து கொண்டு வருவது பல வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை சனி வக்ர நிவர்த்தி பலனில் மிதுன ராசிக்கு சொல்ல இருக்கிறாரு. இப்பேற்பட்ட சிறப்பு பெற்றக்கூடிய இந்த மிதுன ராசிக்கு சனி வக்ர நிவர்த்தி எல்லா வகையிலும் நன்மை கொடுத்தாலும் மனதை கேட்டு ம இறைவனை வணங்கி சனி பகவானை வணங்கி தேவையானதை தக்க வச்சு கொள்வதும், தேவைக்கு மேல் அகலக்கால் வைக்காமல் இருப்பதும், எதையும் சிந்தித்து செயல்படுவதும், குடும்பத்தாருடன் இனிமையாவது இணைந்து நெடு நாட்களாக பிள்ளை குட்டிகளோட பேச முடியலங்க, வேலை வாய்ப்பு அலைஞ்சிக்கிட்டு இருந்தேங்க, மனைவியிடம் மனசு விட்டு பேச முடியலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் குடும்ப குட்டியோட வெளி வெளியூர் வெளிநாடுகளை சென்று வரக்கூடிய அமைப்பையும் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ இப்படி பெரிய சிறப்பு பெற்ற இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன் மிதுன ராசிக்கு ஏற்றமும் முன்னேற்றமும் பொருளாதார வரவும் மகிழ்ச்சியும் புது வண்டி வாகனங்களும் புது வீடு வாங்குறதுக்கும் யோகம் இருக்குது என்பதை நினைவில் கொள்ளுங்க.